வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ எலெக்ஷன் கமிஷனு தேஜஸ்வி யாதவ் இருக்கார்ல, அவருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. ஏன்னா ஓட்டர் லிஸ்ட்டில் என்னுடைய பேரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்ருக்காரு. ஆக்சுவலாக ரெண்டு இடங்கள்ல தேஜஸ்வி யாதவுக்கு ஓட்டு இருந்திருக்கு. ஒரு இடத்துல நீக்கிட்டு ஒரு இடத்துல அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் விட்டுருக்காங்க. இதுதானே ப்ரொசீஜரு. ஒரு ஆளுக்கு ஒரு இடத்துல தானே ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இருக்கணும். எலெக்ஷன் கமிஷன் அதான் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவர் வந்து மீடியா முன்னாடி உட்காந்துக்கிட்டு என்ன பேசியிருக்காரு, என் பேரே ஓட்டர் லிஸ்ட்டில் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுருக்காரு. எலெக்ஷன் கமிஷனை இந்தாங்க உங்கள் பேர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அம்பலப்படுத்திட்டாங்க. இப்போது எதுக்காக ரெண்டு இடத்துல ஓட்டர் ஐடி வச்சுருந்தீங்க, எதுக்காக ரெண்டு ஓட்டர் ஐடி உங்களுக்கு ஏன் இவ்வளோ நாளாக வச்சுருந்தீங்க அப்படின்னு விளக்கம் கொடுக்க கோரி இப்போது தேஜஸ்வி யாதவுக்கு நோட்டீஸ் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. மேலும் எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பீகாரில் எதிர்க்கட்சிகளிடம் குற்றச்சாட்டுகளே உள்ளன, ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கழுவி ஊற்றிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், வெஸ்ட் பெங்கால் பிஜேபி இருக்காங்களே, அவங்க எலெக்ஷன் கமிஷன்ட்ட ஒரு மனு கொடுத்துருக்காங்க. அந்த மனுவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரோஹிங்கியா மற்றும் பங்களாதேஷிலிருந்து இந்தியாக்குள்ள ஊடுருவி இருக்காங்களே அவங்கள கண்டுபிடிச்சு ஓட்டர் லிஸ்ட்ல அவங்களுடைய பேர் எல்லாத்தையும் நீக்கணும். வெஸ்ட் பெங்கால் ஓட்டர் லிஸ்ட்ல ரோஹிங்கியா மற்றும் பங்களாதேஷ் ஊடுருவல் காரர்கள் கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் வந்து இருக்காங்க ஓட்டர் லிஸ்ட்ல. அந்த ஒரு கோடி பேரை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெஸ்ட் பெங்கால் பிஜேபி இப்போ எலெக்ஷன் கமிஷனை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன் இது தொடர்பாக ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக், தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வீட்டில் நேற்று பிரம்மாண்ட விருந்து இல்லை, மெகா பிரம்மாண்ட விருந்து. யாருக்குன்னா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பெரிய விருந்து வச்சிருக்காரு நயினார். இந்த விருந்துல பாஜகவை சேர்ந்த முக்கிய தலைவர்களும் கலந்துக்கிட்டாங்க, அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்களும் கலந்துக்கிட்டாங்க. பொன்னார் அவர்கள், தமிழிசை அவர்கள், எல் முருகன் அவர்கள்லாம் பாஜக சார்பாக கலந்துக்கிட்டாங்க. அதிமுக சார்பாக முன்னாள் அமைச்சர்கள் முக்காவாசி பேர் கலந்துக்கிட்டாங்களா? கிட்டத்தட்ட நூத்தி எட்டு உணவு வகைகளாங்க. நூத்தி எட்டு உணவு வகைகள், ஃபுல் அண்ட் ஃபுல் வெஜிடேரியன் தான், சைவ உணவு வகைகள் தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு தெரிஞ்சு சைவ உணவு வகைகளில் மேக்சிமம் என்ன சொல்லுவோம், காலிஃப்ளவர் சொல்லுவோம், பன்னீர் சொல்லுவோம், காளான் சொல்லுவோம். இதுதான் சைவத்தில் மேக்சிமம். நூற்றி எட்டு உணவு வகைகள் என்னவா இருக்கும்? அந்த மெனு லிஸ்ட்டை மட்டும் வெளியிட்டா பரவாயில்ல, பார்த்தாது தெரிஞ்சுக்கலாம். நூற்றி எட்டு சைவ உணவு வகைகளாம், இரநூறுக்கும் மேற்பட்ட பணியாளர்களாம், சமைக்கிறதுக்கு மட்டும் நூறு அடுப்பான். இவ்வளவு மெகா பிரம்மாண்டமான விருந்தை வச்சிருக்காரு நயினாரு. எதுக்காக இந்த விருந்து அப்படின்னா அவர் என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்திருக்காரு, அதிமுக பாஜக நல்லா ஒற்றுமையா இருக்கும், எங்க கூட்டணி பலமாக இருக்கு, ஒற்றுமையாக இருக்கு அப்படிங்கிறத மக்கள் மத்தியில உணர்த்துறதுக்காக தான் இந்த விருந்து. இந்த விருந்துக்கு அப்புறம் இன்னும் நல்லா ஒற்றுமையாக நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தேர்தல் வேலைகளை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நயினார் இதற்கு விளக்கம் கொடுத்திருக்காரு. இந்த விருந்துல அண்ணாமலை கலந்துக்கல. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம்ல, டெஃபினட்டா அண்ணாமலை கலந்துக்க மாட்டாரு, அதுவும் அதிமுக தலைவர்களோடு அண்ணாமலை டெஃபினட்டா கலந்துக்க மாட்டாரு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுதான் ஆக்சுவலாக வந்து நடந்திருக்கு.
என்னுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, இது மாதிரியான விருந்துகள்லாம் வச்சா ரெண்டு கட்சியுடைய தொண்டர்கள் பயங்கர ஹாப்பியாக பயங்கர க்ளோஸாக வந்து எலெக்ஷன் வேலைகள் பார்ப்பாங்க அப்படின்லாம் நான் வந்து நம்ப மாட்டேன். பாஜக தொண்டர்கள் தீவிரமாக தேர்தல் வேலை பார்க்கணும் அப்படின்னா அதிமுகவுடைய தலைமை கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத அவங்க வெளிப்படையாகவே சொன்னாங்கன்னா டெஃபினட்டாக பாஜக தொண்டர்கள் எலெக்ஷன் வேலைகளை ரொம்ப சின்சியராக பார்ப்பாங்க. ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் பங்கு தருவோம், தேர்தலுக்கு பிறகு நாங்கள் அதை பற்றி நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணி ஆட்சி அதிகாரத்தில் கூட்டணி கட்சிகளுக்கு பங்கு தருவோம் அப்படின்னு சொல்லணும். ஒன்று. ரெண்டாவது, அண்ணாமலையை தரக்குறைவாக இன்னும் அதிமுகவுடைய நிர்வாகிகள் விமர்சனம் பண்ணுறாங்க. அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டிக்கணும். அண்ணாமலை குறித்து யாராவது சோசியல் மீடியாவில் அதிமுக நிர்வாகிகள் பதிவு போட்டால் கட்சி ரீதியாக ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் ஒரு அறிக்கை வெளியிடணும். ஸோ அது மாதிரியெல்லாம் காயத்ரி ரகுராமெல்லாம் இன்னும் அண்ணாமலைக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதிமுக பொறுப்பில் இருக்காங்க. அப்போ அண்ணாமலைக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் மீது அதிமுக தலைமை ஆக்ஷன் எடுத்தாலே கூட்டணி வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும். அது இல்லாத பட்சத்தில் எவ்வளோ பேருந்து நூற்றி எட்டு ஐட்டம் கிடையாது, இரநூத்தி பதினாறு உணவு வகைகளை வச்சு பரிமாறினாலும் ஜெல் ஆகாது கூட்டணி அப்படிங்கிறதான் என் கருத்து. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.